Hi guys, welcome to my our channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் காய்ஸ், கார்த்திகை தீபம் வைக்க ரெடி ஆயிடுச்சு. என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அப்படியே ரெடி ஆயிடுச்சு. பாட்டி அப்படியே சாமி எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அக்கா லைவ் பார்த்துட்டு இருந்தா. விளக்கெல்லாம் அழகாக ரெடி பண்ணி எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க அம்மா. ஃபுல்லாக எல்லா வேலையும் பார்த்து வச்சாச்சு. கரெக்டாக 6 மணிக்கு திருவண்ணாமலை தீபம் ஏற்றினோன்னே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி எல்லாத்தையுமே பூ போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க பாட்டி. அழகாக திரியெல்லாம் போட்டு விட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சு விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி விட்டுருந்தாங்க. கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி ஆச்சி வேகமாக தீபம் ஏற்றிட்டாங்க. தீபம் ஏற்றி உள்ளே அப்படியே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அழகாக விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஆச்சி அழகாக விளக்கு ஏற்றி விட்டுட்டாங்க. ரெண்டு விளக்கையும் ஃபுல்லாக ஏற்றி முடிக்க நாங்கள் சாமி கும்பிட்டு நானும் அப்படியே வெளியே விளக்கு வைக்கணும். ஃபுல்லாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு விளக்கு ஏற்றினக்கப்புறம் நல்லா சாமி கும்பிட்டோம். அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு சரி வெளியே போய் விளக்கு போடலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுட்டு எல்லா விளக்குமே எடுத்துக்கிட்டு சின்ன விளக்கெல்லாம் ஏற்றி வெளியே விளக்கு எடுத்து கிளம்பியாச்சு விளக்கு போட. அழகாக விளக்கு எடுத்து தட்டில் எடுத்துகிட்டு போய் வெளி வாசலில் விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படி போய் 5 விளக்கு எடுத்து நடுவில் வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணி விளக்கு வச்சோம். 5 விளக்கு நடுவில் வச்சு சுற்றி 6 விளக்கு வச்சோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. அம்மா வந்துட்டு அப்படி வை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்படியே விளக்கு வச்சுட்டு எல்லா இடத்துலையும் அந்த பூ போட்டதெல்லாம் ஒரு விளக்கு வச்சு பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சூப்பராக விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே எல்லா இடத்துலையும் விளக்கு வச்சாச்சு. அப்படியே அங்கங்கே ஒரு ஒரு விளக்கு அழகழகாக வச்சுட்டு வந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்படி சிரிச்சுட்டே விளக்கு வச்சிட்ருக்கேன். அப்புறம் வீட்டுக்குள்ளேயுமே கொஞ்சம் சின்ன சின்ன விளக்குலாம் வச்சு அழகாக போஸ் கொடுத்துட்டு இருந்தேன். இங்கேயும் 3 விளக்கு வச்சோம். அழகாக வச்சுட்டு அப்புறம் சைட்லலாம் விளக்கு வச்சோம். நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு அழகழகாக விளக்கு வச்சுருக்கீங்கன்னா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே குத்து விளக்கு வச்சு ஏற்றணும். அழகாக ஏற்றிட்டு இருந்தோம்.
இது எங்கள் பாட்டியோட குத்து விளக்கு. இன்னுமே அதை பழமையாக வச்சுருக்காங்க எங்கள் பாட்டி. அதை எடுத்து அழகாக பாட்டியும் இந்த பக்கமெல்லாம் விளக்கு வச்சுட்டு இருந்தாங்க. நான் அழகாக குத்து விளக்கு ஏற்றிட்டு விளக்கெல்லாம் வாசலில் எல்லாத்தையும் குட்டி குட்டி சிட்டி விளக்காக வாங்கி வாங்கி வச்சுட்டு ஃபுல்லாக இடத்துலையுமே விளக்கு ஏற்றி முடிச்சிட்டோம். வீடு மொத்தமே சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். சாமி ஃபோட்டோலேருந்து வெளியே வரைக்கும் சூப்பராக இருக்குது விளக்கு பார்க்கவே. நான் காட்டுறேன் வாங்க. அப்படியே அப்படி என்ட்ரன்ஸில் குத்து விளக்கு வச்சுருக்கோம் வாசலில். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அப்புறம் சைட்லெல்லாம் விளக்கு வச்சு சூப்பராக சைடெல்லாம் அப்படியே விளக்கா இருக்குது பாருங்கள். அழகாக இங்கேருந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா பக்கமும் விளக்கு வச்சு வெளியும் சூப்பராக விளக்கு வச்சுருந்தோம். அப்படியே ஏரியாவே ஜொலிச்சிட்டு இருந்துச்சு. எல்லார் வீட்லையும் அழகழகாக விளக்கு வச்சுருந்தாங்க. நீங்களும் விளக்கு வச்சுருக்கீங்களா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank.